தளபதி.
ஜப்பானிலும் தளபதி விஜயின் வெறிபிடித்த ரசிகை. தளபதி விஜய்க்கு இந்திய அளவில் மட்டுமல்லாது உலக அளவிலும் ரசிகர்கள் பரவி இருக்கின்றனர். சிங்கப்பூர், துபாய், கத்தார், அமெரிக்கா என பல நாடுகளில் தளபதிக்கு தீவிர ரசிகர்கள் இருக்கின்றனர். அண்மையில் ஆப்பிரிக்காவை சேர்ந்த பிரபல யூடியூபரான கிளிபால் அவர்களும் ஆப்பிரிக்காவில் தளபதி விஜய்க்கு அதிக அளவில் ரசிகர்கள் இருக்கின்றார்கள் என்று கூறியிருந்தார். அதைத் தொடர்ந்து ஜப்பானிலும் கூட தளபதி விஜய்க்கு ரசிகர் பட்டாளம் உள்ளது. அண்மையில் ஜப்பானை சேர்ந்த பெண் ஒருவரிடம் நடந்த நேர்காணலில் தமிழ் நடிகர்களில் ஜப்பானில் ரொம்ப பிரபலமான நடிகர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அந்த பெண் ஜப்பானில் பிரபலமான தமிழ் நடிகர்கள் என்றால் ரஜினிகாந்த் மற்றும் vijay தான் என்று கூறியிருந்தார். இப்போ உங்களுக்கு யாரை பிடிக்கும், ரஜினி சாரா இல்லை vijay சாரா என்று கேட்டதற்கு அந்த பெண் எனக்கு தளபதியை தான் பிடிக்கும், கண்ணை மூடி கேட்டாலும் எத்தனை ஆப்ஷன்ஸ் கொடுத்தாலும் தளபதி தான், தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட தளபதி தான், அந்த அளவிற்கு நான் தளபதி ரசிகை என்று மகிழ்ச்சியுடன் கூறியிருக்கிறார் அந்த பெண். thalapathivijay அவர்கள் தன் அழகான நடிப்பினாலும் கியூட்டான சிரிப்பினாலும் வயது வித்தியாசமின்றி அனைத்து மக்களையும் கவர்ந்துள்ளார். தமிழ் தெரியாத மக்கள் கூட தளபதியின் ரசிகர்களாக மாறி ஆச்சரியப்படுத்தி வருகின்றனர்.